அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to life of Nandhu. இன்றைக்கி நம்ம சாத்துக்குடி வச்சு எப்படி bio enzyme வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம பார்த்திங்கன்னா புளி பயோ என்சைமும் அப்புறம் லெமன் வச்சு பயோ என்சைமும் வந்து நம்ம ஏற்கனவே பண்ணி காட்டியிருந்தோம். அதோட வீடியோ லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் என் கார்ட்லையும் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த bio enzyme வந்து நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கார் வாஷ்லேருந்து ஹேர் வாஷ் வரைக்கும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எந்த விதமான பொருளுமே வந்து வெளியில் வந்து வாங்க தேவையில்லை. கெமிக்கல் இல்லாமல் இயற்கையான முறையிலேயே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோட தரை துடைக்கிறது, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் டாய்லெட் க்ளீன் பண்ணுறது, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, கார் வாஷ் பண்ணுறதுக்கு, அப்புறம் கண்ணாடியெல்லாம் துடைக்கிறதுக்கு, பித்தளை பாத்திரம் கழுவுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய யூஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த மாதிரி bio enzyme பண்ணி வச்சுக்கலாம். அது இல்லாமல் செடிக்கும் பார்த்திங்கன்னா நம்ம உரமாகவும் பயன்படுத்தலாம். அப்புறம் பெஸ்ட் கண்ட்ரோலுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஏரையும் வந்து நல்லா சுத்தப்படுத்தும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த bio enzyme வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கான ரேஷியோ பார்த்திங்கன்னா 15:10:3:1. இதுக்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா வந்து கண்டிப்பாக தேவை. நம்மளோட மளிகை கடையிலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டப்பாலாம் வந்து வச்சுருப்பாங்க. 5 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டப்பா வந்து கிடைக்கும். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த ஊட்டி வரைக்கெல்லாம் வரும் இல்லையா, ஒரு பெரிய சைஸ் கண்டெய்னரில், அந்த டப்பா வந்து இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாய் வந்து நல்லா அகலமாக இருக்கணும். இப்போ எப்படி வந்து நம்ம மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 8.5 லிட்டர்ஸ் வந்து பிடிக்குது நான் வச்சுருக்க கண்டெய்னர். இப்போ வந்து நம்ம ரேஷியோ வந்து கரெக்டாக கணக்கு பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்ம எக்ஸஸாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா மேலே வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஸ்பேஸ் வந்து இல்லாமல் போயிடும் கண்டெய்னரில். அதுக்குனால பார்த்திங்கன்னா வெடிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நம்மளோட bio enzyme வந்து சரியாக வந்து ஃபார்ம் ஆகாது. எப்படி கணக்கு பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் வச்சுருக்கிற பாட்டில் வந்து எந்த லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிக்குதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த லிட்டரை போட்டு அதை 15ஆல் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடங்கு. இப்போ நமக்கு 10 மடங்கு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கிடச்சிருக்க ஆன்சரை வந்து 10ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடச்சிரும். அதுதான் வந்து நம்ம ஊற்ற வேண்டிய தண்ணியோட அளவு. இப்போ என்னோடது பார்த்திங்கன்னா 8500 ml வந்து இருக்குது இந்த கண்டெய்னர். அதில் பார்த்திங்கன்னா நம்ம 15ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 566 பாயிண்ட் வருது. அதை வந்து 10ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 5666 இந்த மாதிரி வருது இல்லையா? இதுதான் வந்துட்டு 10 மடங்கு. இந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். அதாவது ஒரு 5.6 லிட்டர் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 மடங்கு வந்து kitchen waste. நான் வந்து இன்றைக்கி சாத்துக்குடி தோல் எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து ஆரஞ்சு, எலுமிச்சை, அப்புறம் நார்த்தங்காய் அந்த மாதிரி எதுனாலும் இருந்தால் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா 3% 3 மடங்கு வந்து நமக்கு kitchen waste வேணும். அதை அதே மாதிரி அந்த ஒரு மடங்கோட நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1700 கிடைக்கும். இப்போ பாருங்கள், அப்போ ஒரு மடங்கு வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கிட்டோம்னா போதும். 566 ஏற்கனவே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு சுகர் எடுத்துட்டோம்னா போதும். நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணணும். இல்லைனா வந்து வெல்லம், அப்புறம் பனவெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த அளவுக்கு தண்ணி எடுக்கணும், எந்த அளவுக்கு kitchen waste, எந்த அளவுக்கு சுகர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்க அந்த பாட்டிலோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த கால்குலேஷனாக போட்டுக்கலாம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி தோல் வந்து எடுத்திருக்கேன். இந்த சாத்துக்குடி தோல் வந்து எனக்கு எங்கே வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சம்மரில் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து போட்டுட்ருப்பாங்க. அந்த ஜூஸ் கடையில் போய்ட்டு நீங்கள் இந்த மாதிரி சாத்துக்குடி தோல், ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி தோலெல்லாம் கேட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இது வந்து எங்கள் ஏரியாவில் ஜூஸ் போகிற இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சம்மர் டைமில் நம்ம bio enzyme பண்ணி வச்சுக்கலாம். 90 டேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட bio enzyme ரெடி ஆகிடும். ஸ்டார்டர் போட்டிங்க அப்படின்னா 45 நாளில் ரெடி ஆயிரும். ஸ்டார்டரை வந்து ஏற்கனவே செஞ்சு வச்ச பயோ என்சைமோ இல்லைனா ஈஸ்ட் கூட போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அந்த கருப்பட்டி வந்து கொஞ்சம் வெயிலுக்கு வெளியில் வச்சுருந்தோம் கிச்சனில். அது வந்து ஒரு மாதிரி இலகிடுச்சு. அதனால் அதை தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாத்துக்குடி தோல் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாட்டிலில் எடுத்துக்கிறோம். பாட்டில் வந்து வாய் அகலமாக இருந்துச்சுன்னா தான் கேஸ் வந்து வெளியில் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 1700 அளவுக்கு வந்துட்டு நான் வந்து kitchen waste வந்து போட்டுக்கிறேன். என்கிட்ட வெயிட் மிஷின் இருந்ததை நான் வந்து ஃபுல்லாக வந்து அளந்துக்கிட்டேன். உங்ககிட்ட வெயிட் மிஷின் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது உங்ககிட்ட 1 லிட்ரு பழைய use and throw water bottle தான் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரைக்கும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிச்சன் வேஸ்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா 100 உலக்கு, காப்படி உலக்கெலாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி உலக்கில் கூட நீங்கள் அளந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடியோட தோல் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா நான் வச்சுருந்த கருப்பட்டியும் சேர்த்துட்டேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம அளந்து வச்சுருந்த தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட bio enzyme வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா டைட்டாக வந்து மூடி வச்சிடணும். மேலே பார்த்திங்கன்னா கேஸ் போகிறதுக்கான இடம் இருக்குது. இந்த தோலெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ மிதந்துட்டுருக்கு. அதனால் வந்து இந்த அளவுக்கு மேலே இருக்குது. இது நாளாக நாளாக பார்த்திங்கன்னா கீழே வந்து நல்லா செட்டில் ஆயிரும். ஃபஸ்ட்டு 30 நாளைக்கு மட்டும் அந்த கேப்பை வந்து டெய்லி ஒரு நாள் திறந்து திறந்து மூடணும். இந்த மாதிரி மூடும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க ஃபார்ம் ஆகிற கேஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகிடும். இது நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கிற புளி பயோ என்சைமும் பக்கத்தில் இருக்கிறது வந்து எலுமிச்சம்பழ பயோ என்சைமும் இந்த மாதிரி டேட்டை வந்து அந்த பாக்ஸில் எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக தெரியும். ஃபஸ்ட்டு 30 நாளைக்கு திறக்கணும். அது அடுத்த 60 நாளைக்கு வந்து அப்படியே டைட்டாக மூடி நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிட்டோம் அப்படின்னா 90 நாள் கழித்து நம்மளோட bio enzyme வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மிதந்துட்டு இருக்க தோலெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் வந்து போயிடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளோட bio enzyme வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். வெயில் மட்டும் படக்கூடாது. வெயில் படாத ஒரு டார்க்கான ரூமில் வந்து வச்சுக்கணும். நீங்கள் ஒரு வேளை டெய்லி வந்து கேஸை ரிலீஸ் பண்ணல அப்படின்னா இது வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு 30 நாளைக்கு, அடுத்த 60 நாளைக்கு எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் டைட்டாக மூடி வச்சிடணும். இதில் நமக்கு ஆகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் வாங்குற காசும் நாட்டு சர்க்கரைக்கு நம்ம செலவு பண்ணுற காசும் தான். இது எல்லாமே வந்து கிச்சனில் வேஸ்ட்டாக போகிற பொருளை வச்சு நம்ம வந்து bio enzyme பண்ண முடியும். ரேஷியோ கால்குலேட் பண்ணுறதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.